அதாவது நேர்மையாக வாழ்ந்தால் தான் என்னால் வாழ முடியும் அப்படிங்கிற ஒரு நிலை மட்டும் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அதுவே ரொம்ப சிறப்பானது. அப்போ நம்ம வந்து ஒரு இன்னசென்ட்டாக இருக்கணும். நம்ம வந்து ஒரு கிரிமினலாக இருக்கக்கூடாது. அதாவது நமக்கு தெரியும், ஒருத்தரை ஏமாத்துறதுக்கு நமக்கு தெரியும் அப்படிங்கிற மாதிரி ஒரு திறனை நம்ம வளர்த்துக்கூடாது சின்ன வயசில். அப்படி இல்லாமல் நம்ம ஒரு அப்பாவியாக இன்னசென்ட்டாக இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன். அப்பாவிகளுக்கு எது பலம்னா நேர்மை தான் பலம். அவங்க தங்களை பாதுகாக்க அவங்க நேர்மையாக இருந்தே ஆகணும். நேர்மையாக இல்லைன்னா அவங்க இருந்துக்கிட மாட்டாங்க. அதனால் வந்து நேர்மை என்பது யாருக்கு ரொம்ப இயல்பானதுன்னா, யார் நேர்மையாக இல்லைன்னா இருந்துக்கிடவே மாட்டாங்க அப்படின்னா அப்பாவிகள் தான். ரொம்ப இன்னசென்ட் தான். அவங்க தான் வந்து நேர்மையாக இருந்தாகணும், கட்டுப்பாடாக இருந்தாகணும், ஒழுக்கமாக இருந்தாகணும். அப்போ தான் இந்த உலகம் இந்த குற்றவாளிகளால் நிரம்பிய இந்த உலகில் அவங்க பாதுகாப்பாக வாழ முடியும். ரொம்ப அப்பாவிகள் இருக்காங்களா, இன்னசென்ட் இருக்காங்களா, அவங்க வந்து நம்மளும் இந்த உலகத்தை மாதிரி குற்றங்கள் செய்து பார்க்கலாம், மற்றவங்களை ஏமாற்றி பார்க்கலாம் அப்படின்னா அது அவங்களுக்கு வராது. வராதுன்ட்டு இல்லை, போனாங்கன்னா ரொம்ப பாதிக்கப்படுவாங்க. இவங்க ஒன்று விவரமாக நினச்சிட்டு ஒன்று பண்ணுவாங்க, ஒரு தப்பை பண்ணுவாங்க, அதனால் ரொம்ப பாதிக்கப்படுவாங்க. அதெல்லாம் பார்த்து ரொம்ப அப்பாவிகளாக இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க, பழையபடி அந்த நேர்மைங்கிற அந்த இடத்துக்கு திரும்பவே வந்துடுவாங்க. நேர்மை தான் இவங்களுக்கு பாதுகாப்பாக இருக்கும். குற்றம் செய்வது, ஏமாத்துறதோ அல்லது வேறு எந்த முறைகேடான வழியில் ஒழுக்கம் இல்லாமல் இருப்பது, கட்டுப்பாடாக இல்லாமல் இருப்பது, அது அவர்களுக்கு அமைதியையும் பாதுகாப்பையும் தராது. அதனால் வந்து ஒரு நேர்மையாக இருப்பதை தவிர எனக்கு வேறு நேர்மை தான் எனக்கு ரொம்ப சௌகரியமாக இருக்குது. நேர்மையாக இல்லைன்னா என்னால் இருக்கவே முடியாது. கட்டுப்பாடும் ஒழுக்கமும் இல்லைன்னா என்னால் இருக்கவே முடியாது. அதனால் நான் அதே நேரத்தில் நான் கவலை இல்லாமல் கூட இருப்பேன். நான் வந்து தப்பை துணிஞ்சு பண்ணுவேன். தப்பை துணிஞ்சு பண்ணாலும் என்னால் வந்து தப்பை தொடர்ந்து பண்ண முடியாது. நான் வேறு வழியே இல்லாமல் திரும்ப நேர்மையான இடத்துக்கே நான் வந்துடுவேன் அப்படிங்கிற அந்த தைரியம். அப்போ அவங்களுக்கு வந்து அப்பாவிகள் இருக்காங்களே, ரொம்ப இன்னசென்ட், அவங்க வந்து நிறைய அனுபவசாலிகளாக இருப்பாங்க. ஏன்னா அவங்க தப்பை துணிஞ்சு பண்ணுவாங்க. ஏன்னா அவங்களால தப்பை தொடர்ந்து பண்ண முடியாது. தப்பை தொடர்ந்து பண்ணிகிட்டே இருக்க முடியாது. சிலர் அப்படி வாழ்நாள் முழுவதும் தப்பை தொடர்ந்து பண்ணிகிட்டே இருப்பாங்க. அதுதான் அவங்களோட இயல்பாகவே இருக்கும். ரொம்ப அப்பாவிகள்லாம் வந்து அவங்களால தப்பு பண்ணுவாங்க, மற்றவங்கள பார்த்து நாமும் தப்பு பண்ணலாமேன்ட்டு பண்ணுவாங்க. ஆனால் அவங்களால தப்பை தொடர்ந்து பண்ண முடியாது. அதுவே அதையே தப்பு பண்ணுறதே தங்களுடைய இயல்பாக மாற்றிக்க முடியாது. அதனால் என்ன பண்ணுவாங்கனாக்கா, ஒரு நாள் ரெண்டு நாள் தப்பு பண்ணி பார்ப்பாங்க. அந்த இடம் வந்து தப்பு பண்ணும்போது அவங்களுக்கு ஏற்படுற அந்த மனநிலை நல்லா இருக்காது. ஒரு குற்ற உணர்ச்சியாக இருக்கும், அமைதி இல்லாமல் இருக்கும்.
பயத்தை ஏற்படுத்தும். ஒரு வாழ்க்கையே ஒரு அர்த்தம் இல்லாததாக தோணும். திரும்ப ஓடி வந்துடுவாங்க. அப்போ நேர்மைக்கு திரும்ப ஓடி வந்துடுவாங்க. நேர்மையாக இருக்கிறதுக்கு, கட்டுப்பாடாக இருக்கிறதுக்கும் ஒழுக்கமான அந்த இடத்துக்கு திரும்ப வந்துடுவாங்க. அதனால் அவங்க ஆனால் திரும்ப திரும்ப அவங்க தப்பை நோக்கி ஏதாவது அனுபவங்கள் தான். செஞ்ச தப்பே திரும்ப செய்ய மாட்டாங்க. ஒரு தப்புன்னு தெரிஞ்சு போச்சுன்னா அப்புறம் அதை செய்ய மாட்டாங்க. வேறு ஏதாவது இருக்கா செஞ்சு பார்க்கலாம், அதில் ஏதாவது உண்மை கிடைக்கும், அது சரியாக தப்பா, அது அனுபவம் மூலமாக தெரிஞ்சுக்கணும்னு நினைப்பாங்க. ஆனால் எங்கே போனாலும் அவங்களுக்கு தெரியும், நாம் வந்து நேர்மையாக இருந்தால் மட்டும்தான் நமக்கு வாழ முடியும். நேர்மையான அந்த இடம்தான் நமக்கு சௌகரியமானது. கண்டிப்பாக வேறு எந்த வழியிலையும் நம்ம தவறு செஞ்சால் கூட தவறான வழியில் நம்ம அப்படியே போயிட மாட்டோம். நம்மளால் அப்படி போக முடியாது. நமக்கு ஏற்ற இடம் நேர்மை, கட்டுப்பாடு, ஒழுக்கம், இதுதான் நமக்கு ஏற்ற இடம் அப்படிங்கிறதுல அவங்க தெளிவாக இருப்பாங்க. கடைசியில் போதுமான அனுபவங்கள் கிடைச்சாச்சு, தவறுகள் பற்றி ஒரு போதுமான அனுபவம் கிடைச்சாச்சு, இனிமேல் நம்ம ஓரளவுக்கு ஒரு முழுமையான அறிவை பெற்றுவிட்டோம், முழுமையான அனுபவங்களை பெற்றுவிட்டோம், இனிமேல் வந்து திரும்ப தப்பு பண்ணணுங்கிற அவசியம் இல்லை அப்படிங்கிற மாதிரி அவங்க கற்றுக்கொண்ட பாடமே அவர்கள் ஒரு நிலையான ஒரு வட்டத்திற்குள், நேர்மை என்கிற அந்த நிலையான வட்டத்திற்குள், கட்டுப்பாடு, ஒழுக்கம், அது அந்த வட்டத்திற்குள்ளே அவங்க வாழ ஆரம்பிச்சிருவாங்க. இதுதான் வந்து கொஞ்சம் நம்ம வந்து அப்பாவித்தனமாக இருக்கிறது ரொம்ப நல்லது. நம்ம ரொம்ப நிறைய தெரியும் எனக்கு, நான் எனக்கு மற்றவங்கள ஏமாற்ற தெரியும், அந்த மாதிரியெல்லாம் தெரிஞ்சிக்காமல் இருக்கிறது தான் நல்லது. அதை விட அப்பாவித்தனமாக எனக்கு எதுவுமே தெரியாதுன்னு நினைக்கிறது தான் ரொம்ப நல்லதுன்னு நினைக்கிறேன்.